மூணா பிரிச்சுட்டாங்க, தனியாக ஒரு ஹார்பர் அதுக்கான
பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை பறிக்க காங்கிரஸ் திமுக கூட்டணி நினைக்கிறது என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் புகார் சூட்டியுள்ளார்.
இது எல்லாமே
மத அடிப்படையில் கட்சி வாக்கு வங்கிக்கு இடஒதுக்கீடு வழங்க துடிக்கிறது காங்கிரஸ் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். திமுகவில் பட்டியலின அமைச்சர்களின் நிலை என்ன என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தேர்தல் வாக்குறுதிகள் என்ன சொன்னார்கள்?
குடும்ப அரசியல் நடத்துவோருக்கு சமூக நீதியை பற்றி பேச என்ன தகுதி உள்ளது என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தேர்தல் வாக்குறுதியில் நகை கடத்தல் தள்ளுபடி செய்யப்படும். தேர்தல் வாக்குறுதியில்.
பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத அடிப்படையில் கட்சி வாக்கு வங்கிக்கு இடஒதுக்கீடு வழங்க துடிக்கிறது காங்கிரஸ் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். திமுகவில் பட்டியலின அமைச்சர்களின் நிலை என்ன என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். குடும்ப அரசியல் நடத்துவோருக்கு சமூக நீதியை பற்றி பேச என்ன தகுதி உள்ளது என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். சிறுபான்மை மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க இந்தியா கூட்டணி திட்டமிட்டு வருவது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது என்றும் கூறியுள்ளார். குடும்ப அரசியல் நடத்துவோருக்கு சமூக நீதி பற்றி பேச என்ன தகுதி உள்ளது என்று மத்திய அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்டோரின் இடஒதுக்கீட்டை பறிக்க காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி நினைக்கிறது என்றும் மத்திய இணைய மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். மத அடிப்படையில் கட்சி வாக்கு வங்கிக்கு இடஒதுக்கீடு வழங்க துடிக்கிறது காங்கிரஸ் என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். சிறுபான்மையின மக்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க இந்தியா கூட்டணி திட்டமிட்டு வருவது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது என்றும் மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் இந்துமதி இணைப்பில் உள்ளார். இந்துமதி, விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் ஹரிணி. பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் இடஒதுக்கீட்டை உடைத்து தங்களின் சிறப்பு வாக்கு வங்கியாக திகழும் சிறுபான்மை மக்களுக்கு தனி இட இடஒதுக்கீடு வழங்க இந்திய கூட்டணி திட்டமிட்டு வருவது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது எனவும், பல ஆண்டுகளுக்கு முன்பே ஆந்திராவில் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க காங்கிரஸ் நடவடிக்கை எடுத்தது. அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது நாடு முழுவதும் மத அடிப்படையிலான இடஒதுக்கீடு வழங்கும் திட்டத்தை அமல்படுத்தவும் திட்டமிட்டிருந்தனர். அப்போது அது முடியவில்லை எனவும், காங்கிரஸ் கட்சியின் தற்போது வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கை மறைமுகமாக இதனை தான் சுட்டிக்காட்டுகிறது எனவும் எல்முருகன் அவர்கள் புகார் தெரிவித்துள்ளார். மேலும் எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசி ஒதுக்கீட்டில் பதினஞ்சு சதவீத சதவீதத்தை தனியாக பிரித்து மத அடிப்படையில் வழங்க காங்கிரஸ் திட்டமிட்டு செயல்படுவதை தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி சுட்டு சுட்டிக்காட்டியுள்ளார் எனவும், தங்கள் கூட்டணி தேர்தல் வெற்றி பெற்றால் இடஒதுக்கீட்டை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படவும் எடுக்கப்படும் எனவும் தமிழக முதலமைச்சர் கூறியுள்ளார் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் டெல்லியில் நடக்கும் சமృద్ధ பாரத் அறக்கட்டளை சமாஜின் நியாய சம்மேளன மாநாட்டுக்கு ஆஹ் முதலமைச்சர் அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியில் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். ஆஹ் எப்படி அதிகரிக்க போகிறார், யாருடைய இடஒதுக்கீட்டை பறித்து யாருக்கு கொடுக்க போகிறார், இதனை அவர் அவர்தான் விளக்க வேண்டும் எனவும் ஆஹ் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆஹ் அம்பேத்கர் ஆஹ் தலைவர்களும் பெரும் முயற்சி செய்து கொண்டு வந்த பட்டியலின ப பழங்குடியின பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை பரிந்து பறித்து தங்கள் வாக்கு வங்கிக்கு கொடுக்க காங்கிரசும் திமுகவும் திட்டமிடு திட்டமிடுவது கடும் கண்டனத்துக்குரியது எனவும் ஆஹ் தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழகத்திலும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டில் ஒரு பகுதி பறிக்கப்பட்டு அதில் ஒரு பகுதி முஸ்லிம்களுக்கு வழங்கப்பட்டது எனவும் தெரிவித்திருக்கிறார். பல்வேறு பிற்படுத்தப்பட்ட சமூக தலைவர்களும் அப்போது கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் அப்போதைய முதல்வர் ஆஹ் கருணாநிதி கருணாநிதி அதற்கு செவி சாய்க்கவில்லை எனவும் தெரிவித்திருக்கிறார். ஆஹ் தற்போது ஆஹ் தமிழகத்தில் அரசியலம் அரசியலமைப்பு சட்ட மத ரீதியில் இடஒதுக்கீடு வழங்குவதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட போது இந்தியாவில் மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது என்று அப்போதே முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அம்பேத்கர் அவர்களின் அவர்களுடைய முயற்சியால் பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்டோருக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு அரசியல் சட்டம் வழி. ஆனால் காங்கிரஸ் திமுக கூட்டணி மத அடிப்படையில் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முயலுகின்றன எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் காங்கிரஸ் தனது வாக்கு வங்கிக்காக அம்பேத்கரின் வார்த்தைகள் மீது அக்கறை கொள்ளாமல் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி துளியும் கவலை கொள்ளாமல் சட்டத்தை மாற்ற துடிக்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் தமிழக முதலமைச்சர் தனது சமூக சமூக வலைதளங்களில் பதிவு ஒன்று தெரிவித்திருக்கிறது. பிரதமர் மோடி பின்தங்கிய வகுப்பினருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரம் ஆகியவற்றில் உரிய பங்கு கிடைக்க விடாமல் செய்கிறார் எனவும் தெரிவித்திருக்கிறார். ஆஹ் இந்தியாவில் சமூக நீதியை நிலைநாட்டுவதில் தமிழ்நாடு முக்கிய பங்கு ஆற்றி வருவதாகவும் முதலமைச்சர் ஆஹ் மார்த்தட்டி கூறுகிறார். ஆனால் இவையெல்லாம் திமுக தொடர்ந்து கூறி வரும் புனுகு மூட்டை என்பது அனைவருக்கும் தெரியும் எனவும் ஆஹ் தெரிவித்து குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள அமைச்சர்களின் வரிசையில் பட்டியலின அமைச்சர்களை முதலமைச்சர் ஆஹ் வேண்டா வெறுப்பாக கடைசி இடத்தில் வைத்துள்ளார். அதாவது பட்டியலின பழங்குடியின மக்களுக்கு திமுக ஆட்சியில் இதுவரை முக்கிய துறைகள், அதிகாரம் என எதுவுமே வழங்கப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஹரிணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி இந்துமதி.